இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ உளவு பிரிவினுடைய தலைவர் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து பதவியிலிருந்து மொத்தமாக விலகி இருக்கிறார். இந்த அவருடைய பதவி விலகல் தொடர்பான செய்திகளை பல ஊடகங்களும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் டைம்ஸ், அதாவது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியைத்தான் நீங்க பார்க்குறீங்க. அக்டோபர் 7 ஃபெயிலியர்ஸ்க்காகத்தான் அவர் பதவி நீங்கி இருக்கிறார் என்பதையே அவர்கள் செய்தியாக வெளியிட்டிருப்பதை நாம் இதிலே பார்க்க முடியும். ஆரம்பமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த இஸ்ரேலுடைய ஷூவை நக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, அல்லது இஸ்ரேலுடைய அனுதாபிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பிச்சதோடு என்ன இப்ப கிளப்பி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் ஆல்ரெடி வயசாளி, அதனால ரிட்டையர்ட் ஆயிருக்கிறாரு என்கிற விதமாக அவருடைய இந்த பதவி விலகலுக்கு சப்பை கட்டு கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இப்ப நம்ம காட்டியிருக்கக்கூடிய இந்த பகுதி அல் ஜசீரா வெளியிட்டதோ அல்லது வேறு யாரும் வெளியிட்ட தகவலோ கிடையாது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரபல பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் பதவி நீங்கி இருப்பது அக்டோபர் 7ஆம் தேதியினுடைய தாக்குதலினால் இன்டெலிஜென்ஸ் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது அந்த IDF நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்பதை என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இஸ்ரேலுடைய மொத்த கட்டுப்பாடு IDF கண்ட்ரோல்ல தான் இருக்கும். இஸ்ரேலுடைய ராணுவம், இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். இந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் தவிர்த்து உள்நாட்டினுடைய ரகசியங்களை, உள்நாட்டினுடைய உளவு பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக அதற்கென்று ஷின்பத் என்கிற தனியான உளவு அமைப்பை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வெளிநாட்டை கண்காணிப்பதற்காக இருப்பதுதான் மொசாத். இந்த மொசாது தான் பெரிய அளவில் ஃபேமஸான ஒன்றாக இருக்கும். இதே இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் இஸ்ரேலுடைய இராணுவ உளவு பிரிவு. எல்லா நாடுகளும் இராணுவத்திற்கென்று உளவு பிரிவுகளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். இராணுவ உளவு பிரிவினுடைய தலைவர் தான் இன்றைக்கு பதவி விலகி இருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அஹரோன் ஹலிவா என்கிற இவர்தான் பதவி நீங்கி இருக்கிறார். இந்த நிலையில இஸ்ரேல் ஹமாஸ் விவகாரத்தில் தோற்று போய்விட்டது, இன்டெலிஜென்ஸ் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு பகிரங்கமாக பதவியில் விலகி இருக்கிற முதல் நபராக இவர்தான் பார்க்கப்படுகிறார். இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இவர் பதவி விலகிறதுக்கு ஏன் இத்தனை நாட்கள் எடுத்தது, 199வது நாள்ல இவர் பதவி விலகி இருக்கிறாரே என்கிற ஒரு கேள்வி எழும். அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, பொதுவாக இப்படியான தாக்குதல்கள் நடக்கிற போது அதற்கு பொறுப்பேற்று பதவி விலகுவது என்பது சாதாரணமா நடந்துராது. இப்ப நம்ம நாட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையில ஈஸ்டர் அட்டாக் நடைபெற்றது. இந்த ஈஸ்டர் அட்டாக் என்பது அந்த ஈஸ்டர் அட்டாக்குக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பதவி விலகுமாறு அன்றைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன போலீஸ் மா அதிபரை அழைத்து பேசியதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததாகவும் பல செய்திகள் அன்றைய நாட்களிலேயே வெளியாகி இருந்தது. ஏன் அவர் மறுப்பு தெரிவித்தார் என்று சொல்லி சொன்னா, நான் இப்ப பதவி விலகிட்டேன்னா எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய அரச மானியங்கள் கிடைக்காமல் போய்விடும், நான் குற்றவாளி கூண்டிலே நிற்க வேண்டி வரும் என்றெல்லாம் கூறி அவர் மறுத்துவிட்டதான செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்ப அவர் பதவி விலகி இருக்கிறதும் இந்த இருக்கிறதும் அது மாதிரியான ஒரு காலகட்டம் தான். 200 நாட்களுக்கு பிறகு இவர் பதவி விலகிறார்னா இதுக்கு மேல முடியாது என்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால பதவி விலகி இருக்கிறாங்க. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினுடைய தாக்குதலை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 10 ஆண்டுகளாக ஹமாஸ் எந்த விதமான பாரிய தாக்குதல்களையும் இஸ்ரேல் மீது நிகழ்த்தவே இல்லை. ஆனால் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸாகவே சென்று தாக்குதலை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்தது மட்டுமல்லாமல் இந்த நிமிடம் வரைக்கும் ஹமாஸிடமிருந்து இஸ்ரேலியர்களை மொத்தமாக மீட்டுக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலியர்கள் அத்தனை பேருமே இஸ்ரேலுடைய இராணுவத்தை தான் மொத்தமாக நம்பி இருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் யுத்தத்தில் படுதோல்வி அடைந்திருக்கிறது, மிலிட்டரி வார்ல படுதோல்வி அடைந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அக்டோபர் 7ஆம் தேதி அவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை ஹமாஸ் நடத்தியும் அப்படி ஒரு தாக்குதலுடைய வாசனையை கூட நுகர முடியாத அளவுக்கு வெரி சீக்ரெட்டாக அதை வைத்துக் கொண்டிருந்து ஹமாஸ் அந்த தாக்குதலை நடத்தி இருந்தது. ஹமாஸ் மட்டுமல்ல, ஹமாஸோடு இணைந்த இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டாக இருக்கலாம், அங்கிருக்கக்கூடிய பல பிரிவுகள், கிட்டத்தட்ட 14 பிரிவுகள் அங்கே சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்துதான் இந்த தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இப்படி ஒரு தாக்குதலை எப்படி இஸ்ரேலுக்கு தெரியாமல் அவ்வளவு வெரி சீக்ரெட்டாக வைத்துக் கொண்டு அந்த நிலப்பரப்புக்குள்ள இதை ஒரு பெரிய ரகசியமாக பாதுகாத்து நடத்த முடியும் என்பது மிகப்பெரிய ராணுவ வெற்றியாக ஹமாஸ் தரப்பிலிருந்து பார்க்கப்படுவது மட்டுமல்லாமல் சர்வதேச நாடுகளுடைய மிகப்பெரிய ராணுவங்களே ஆச்சரியமாக பார்க்கிற விவகாரமாகவும் அது மாறி இருக்கிறது. ஏன்னா உளவு பிரிவுகளை பொறுத்தவரை நமக்கு தெரியும், மாஸ்கோவில், ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு CIA இப்படி ஒரு தாக்குதல் நடக்க இருக்கிறது என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இப்படி இலங்கையில நடந்த ஈஸ்டர் அட்டாக் எடுத்துக்கிட்டா கூட ஈஸ்டர் அட்டாக் நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே இந்தியா உள்ளிட்ட இந்தியாவினுடைய உளவு அமைப்பான ரா உள்ளிட்ட பல பேர் அறிவித்திருந்த செய்திகளையும் நம்ம அப்பொழுதே பார்த்தோம். அப்ப இந்த உளவு பிரிவுகள் என்பது ரொம்ப வெரி வெரி கன்பிடண்டாக இந்த விவகாரத்தில் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதிலும் குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்தவரையில அவர்கள் முழுவதுமாக கவனம் செலுத்துவதே காசா, பாலஸ்தீனத்துக்குள்ளதான். பாலஸ்தீனத்தில் ஒரு என்ன ஒரு காரியம் நடந்தாலும் அது இஸ்ரேலுக்கு தெரியாம நடக்காது என்கிற அளவுக்கு அவர்கள் முழு கண்காணிப்பு பாலஸ்தீனத்துக்குள்ள இருந்தும் எப்படி இந்த தாக்குதலை தடுக்க முடியாமல் போனது? பாராகிராப்டில் வந்து அவர்கள் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தினார்கள் ஹமாஸ். இந்த பாராகிராப்டுக்கான பயிற்சி எங்கே எடுக்கப்பட்டது? அடுத்த தாக்குதல் நடத்தப்பட்டால் என்ன இந்த மாதிரி இஸ்ரேல் நம்மோடு சண்டைக்கு வரும், அதை எப்படி எதிர்கொள்வது என்கிற எப்படி அவர்கள் போட்டுக் கொண்டார்கள்? ஹமாஸ் மீது, பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தால் அந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா வருகிறது, ஹூதிகள் வருகிறார்கள், அதாவது ஈராக்கில் இருந்து இன்னொரு குரூப் வர்றாங்க. இவங்க எல்லாம் எப்படி ஒரு செயின் மாதிரி உள்ள வந்தாங்க, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று ஈரான் எப்படி வந்து நின்றது என்பதெல்லாம் திட்டமிட்ட காய் நகர்த்தல்களாக இம்முறை ஹமாஸ் செய்திருக்கிறது என்பது இந்த நிமிடத்தில் கூட நாம் உணர முடியும். காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியும் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு, அதாவது காசாவில் போடப்பட்ட குண்டுகள், காசாவில் நடத்தப்பட்டிருக்க தாக்குதல்கள் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் கூட நடத்தப்படாத தாக்குதல்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் கண்டிப்பாக யாரும் சரண்டர் அரசியலுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். உடனடியாக எப்படியாவது யுத்தத்தை நிறுத்துங்க, நாங்க சரண்டர் ஆயிடுறோம் என்று சொல்லித்தான் அந்த சரண்டர் நிலைக்கு போவார்கள். ஆனால் இன்றைக்கும் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், காசா பாலஸ்தீனத்திலிருந்து மொத்தமாக இஸ்ரேல் ராணுவம் வெளியேற வேண்டும், எங்களுக்கு சுதந்திரம் தர வேண்டும், அதே நேரத்தில் அளிக்கப்பட்டமைக்கு ஈடாக எங்களுடைய மீள் கட்டுமானத்திற்குரிய அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும், எங்கள் மக்களுக்கான மனிதநேய உதவிகள் மொத்தமாக வழங்கப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்ய ரெடின்னு சொன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தத்துக்கு ரெடின்னு சொன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தம்னா இந்த காலகட்டத்தில் யுத்தத்தை நிரந்தரமா நிறுத்துறதுன்னு அர்த்தம் இல்லை, அதை புரிஞ்சுக்கிறீங்க. இனிமே பாலஸ்தீனத்துல சண்டையே கிடையாது. அந்த நிரந்தர யுத்த நிறுத்தம் அதுக்கு ரெடிண்டா சொல்லுங்க, நாங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர்றோம்னு இன்னைக்கும் சொல்றாங்கன்னா அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய உதவியில இவர்கள் அசிங்கப்பட்டு தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இங்க உள்ள இன்னொரு பிரச்சனை இருக்குது, என்னன்னா இப்ப ஒரு கார்டு விழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த கார்டு விழும் தெரியுமில்ல, ஒன்ன தட்டி விட்டா எல்லாமே அப்படி விழும், செயினா விழும்ல, அது மாதிரி சைக்கிள் அடிச்சு வச்சிருப்பாங்க, தட்டி விட்டோம்னா எல்லா சைக்கிளும் விழும்ல. அது மாதிரி இதுல ஒருத்தன் கூட ஏன் ராஜினாமா பண்ணாம இருந்தாங்கன்னு சொன்னா, ஒருத்தன் ராஜினாமா பண்ணினா பின்னாடி இருக்கிற அத்தனை பேரும் அப்படி ராஜினாமா பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துவிடும். உதாரணமாக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய முன்னாள் நீதி அமைச்சர், ஜஸ்டிஸ் மினிஸ்டர் மிக தெளிவான சொன்ன ஒரு செய்தியை நம்ம சொல்லி இருந்தோம். அவர் என்ன சொல்லி இருந்தார்னு சொன்னா, இவர்கள் பதவி விலக வேண்டும், இதிலே ஒருவராவது பதவி விலகினார் மற்றவர்கள் அத்தனை பேரும் தொடர்ந்து பதவி விலகுகிற நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி இருந்தார். இந்த நிலையில தான் இவர் முன்கூட்டியே கொடுத்திருந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்ரேலிய ராணுவம் இருந்து வந்தது. இவருடைய அழுத்தம் காரணமாக கடைசியாக தங்களுடைய இவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு இவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். சரி, இதற்கு பிறகு என்ன நடக்கும்? இதற்கு அடுத்ததாக எந்த கார்டு விழும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. IDF அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் போர்சஸினுடைய ஆயுதப்படை, அதாவது ராணுவத்தினுடைய தலைவராக இருக்கிற லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி பதவி விலகுகிற நிர்பந்தம் இருக்கிறது. அவரும் இந்த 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 தாக்குதலுக்கு நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. இப்ப அடுத்த ஸ்டெப்ல இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா ஹலேவி. அவருடைய ராஜினாமா தான் அடுத்து வர இருக்கிறது. அதற்கடுத்ததாக யாருடைய ராஜினாமா வரும் என்று சொன்னால் உள்நாட்டு உளவு நிறுவனமாக இருக்கிற சிறுவத்தினுடைய தலைவர் ரொனேன் பார், இவருடைய அதாவது ராஜினாமா அடுத்ததாக வர இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதற்கடுத்ததாக யாருடைய ராஜினாமா வரும் என்று பார்த்தீர்கள் என்றால் அதற்கடுத்ததாக டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய ராஜினாமா தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகு யாருடைய ராஜினாமா என்று சொன்னால் அந்த இடம்தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத ஒரு இடமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா ராணுவ தரப்பில் இருக்கக்கூடிய எல்லோருமே அவர்களுடைய ராணுவ தோல்வியை ஒப்புக்கொண்டு ராஜினாமா செய்கிற நிலையில் வந்து விட்டார்கள். ஆனா இதுவரைக்கும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க மறுத்துக் கொண்டிருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதை பொறுப்பேற்றுட்டாருனாலே அவருடைய பாலிடிக்ஸ் கேரியரே இல்லாம போயிடும். அதாவது அரசியல் வரலாறு, அரசியல் லைஃபே அவருக்கு கிடையாதுன்னு ஆயிரும். அதனால பதவி விலகுவது ரெண்டாவது, பொறுப்பேற்கவே மறுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது என்ன நிர்பந்தம் ஏற்படும் என்று சொன்ன இன்னைக்கே இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டாரு, எல்லோரும் பதவி விலக வேண்டும், குறிப்பாக இவர் நெத்தன்யாகு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் கூட ஆரம்பித்திருக்கிறது. எனவே அவர்களால் அடுத்த கட்டம் நகர முடியாமல் நிலை இருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள் யுத்தம் செய்ததில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள், அந்த அழுத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள், அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹமாஸை அழிப்போம் என்றார்கள், அதை செய்யவில்லை, அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களோடு கெஞ்சி கூத்தாடி பிரான்ஸ் வழியாக அழுது பார்த்தார்கள், ஹிஸ்புல்லாக்கள் சமாதானத்துக்கு வரவில்லை, எனவே அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹமாஸிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சமாதானத்துக்கு வரவில்லை, அந்த அழுத்தம் இருக்கிறது. ரெட் சீயையே மொத்தமாக ஆண்டு கொண்டிருக்கிறது ஹூதிகள் படை, எனவே அந்த அழுத்தம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானாம் என்கிற மாதிரி சும்மா இருந்த ஈரானை போய் சீண்டி அவன் வேற செருப்பு கலட்டி அடிச்ச மாதிரி இருக்கிற மிசைல் எல்லாம் போட்டு அடிச்சு அதுல அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நாங்க திருப்பி அடிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஈரான் மீதான தாக்குதல் ஈரானுக்கு உள்ளே நடக்காது, வெளியில எங்கேயாவது நடக்கும், அதுதான் எங்களுக்கு தெரியும் இல்லடா, முதுகுல தான் குத்துவிய உலகத்துக்கே தெரியுமே. இஸ்ரேல் வீரனாக இருந்தா அவன் அடிச்சான்ல பேலிஸ்டிக், அது மாதிரி நீ என்ன செஞ்சிருக்கணும்னா ஒரு 10 பேலிஸ்டிக் அடிச்சிருக்கணும். எந்த வித மூணே மூணு ட்ரோன் அனுப்பிவிட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னா நாங்க வெளியில தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய நிலை. இறைவனுடைய அருளால் அவர்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால், அதாவது இஸ்ரேலை பொறுத்தவரையில மத்திய கிழக்கு நாடுகளில் ராணுவத்திற்கு அதிகமாக செலவு செய்கிற இரண்டாவது நாடு இஸ்ரேல். அதாவது மத்திய கிழக்கிலேயே அதிகமாக ராணுவத்திற்கான செலவுகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு இருக்கும்னா சவுதி அரேபியா தான். அதிகமான ஆயுத இறக்குமதி செய்யக்கூடிய நாடு சவுதி அரேபியா தான். அது எல்லாத்தையும் இறக்கி வச்சுக்கிருவாங்க. இறக்கி வச்சு சாம்பிராணி புகையை போட்டு அப்படியே வச்சுக்கிருவாங்க. காசா போருக்கே தேவைப்படாத ராணுவ தளபாடங்கள் எதுக்கு தேவைப்படும்? அதை அப்படியே வச்சு அப்படி வச்சுக்கிறவாங்க. அதை எங்கள்கிட்ட இருக்குது என்று காட்டிக்கொள்வதற்காக. அவர்கள் தான் மத்திய கிழக்கிலேயே மிக பிரம்மாண்டமான ராணுவம் யாருன்னு கேட்டா சவுதி அரேபியா. அதற்கு அடுத்ததாக ராணுவத்திற்கு அதிக செலவுகளை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா இஸ்ரேலுடைய ராணுவம். குறிப்பாக 2023 அவர்களுடைய ராணுவத்திற்கான செலவீனம் 27 பில்லியன் US டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது 2024க்கான புதிய பட்ஜெட்ல 24% ராணுவ பட்ஜெட் அதிகரிக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அவங்கள பொறுத்த அந்த ராணுவ பட்ஜெட் வந்து நாட்டுக்கு ஒரு தலையீடியாக வந்து நிற்காத காரணம் என்னன்னா, அதுல அதிகமான செலவீனத்தை அமெரிக்காவே கொடுத்துருவான். அதனால் அவங்க எவ்வளவு செலவு வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு செயல்படுவாங்க. ஆனாலும் அவர்களுடைய ராணுவ தேவை அதிகரிக்கிறது. காரணம் என்னன்னா, காசா வார் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நெதன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாப்லன்னு கேட்டா, அடுத்தபடியாக ரஃபா மீதும் காசா மீதும் அதிகமான ராணுவ அழுத்தங்களையும் அரசியல் அழுத்தங்களையும் கொடுக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாரே. இதுல இந்த ராணுவ அழுத்தத்தை கொடுக்கலாம், அரசியல் அழுத்தம் எல்லாம் சரிப்பட்டு வராது. அரசியல் அழுத்தம்னு என்ன சொல்றாருன்னா, அதாவது ஹமாஸுக்கு நெருக்குதல் கொடுப்பது, நீங்க இதை பண்ணணும் என்று சொல்லி வேற வேற நாடுகளை வைத்து நெருக்குதல் கொடுப்பது, அதுக்கெல்லாம் மசியக்கூடிய ஒரு ஆட்கள் கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஈரான் வெளிப்படையாகவே துணை நிற்கிறது. தற்போது டர்க்கி வெளிப்படையாகவே துணை நிற்பதாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் என்கிற வகையில் கத்தார் அவர்களோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் தேவையான பலத்தை அவர்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால யாருமே இல்லைன்னா நாங்க நிப்போம்டா அப்படின்னு சொல்லித்தான் அவங்க களத்திலே இறங்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இறங்கி இருக்கிற காரணத்தினால இந்த அரசியல் பிரஷர்ல ஹமாஸ் தலைகுனிவை சந்திக்கிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் இவ்வளவு நாட்களில் அது நடந்திருக்கும். இதே நேரத்தில் மிலிட்ரி வழியாக ராணுவ ரீதியிலான அழுத்தத்துக்கு ஹமாஸ் அடிபணியும் என்று இருந்திருந்தால் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் பச்சையாக கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்திலேயே அவர்கள் அடிபணிந்திருப்பார்கள். அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை. யஹியா சின்வாரை பிடிப்பதாக சொன்னார்கள், ஹமாஸினுடைய தலைவரை அடக்குவதாக சொன்னார்கள், முகமது தெய்ஃபை பிடிக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். எல்லாமே அப்படின்னு கேட்டா கதை கதையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே நடக்கவில்லை. இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ராணுவ அழுத்தத்தை அதிகரிக்க போறோம்னா என்ன ஒன்று பண்ணுவாங்கன்னா, அப்பாவி பொதுமக்கள் மீது இன்னும் கூடுதலான தாக்குதலை நடத்துவார்கள், அதனூடாக அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிப்பார்கள். இந்த அநியாயத்தை வேணும்னா அவன் செய்யலாமே தவிர வேறு எதுவும் அங்கே செல்லுபடியாகாது. இப்படி ஒரு அறிவித்தலை இன்றைக்கு நெத்தன்யாகு வெளியிட்டிருக்கிறார். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, நமக்கெல்லாம் தெரியும், அதாவது காசாவினுடைய நிலை, நார்த் காசாவுல உண்பதற்கு உணவில்லாத பெரும் பஞ்சம் பீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நேற்றைய தினம் காசாவுக்குள்ள உள்ள நுழைஞ்சு உணவு கொடுக்கிற சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய தொண்டு அணி பிரிவினர். அதே நேரத்தில் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, ஐநாவினுடைய நிறுவனம் இவங்களும் நார்த் காசாவுல நேற்றைய தினம் நிறைய கோதுமை மாவை அங்கே விநியோகம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய ஐநாவினுடைய பேக்கரிஸ் இருக்குது, பேக்கரி தனியாக பிரைவேட் பேக்கரி இருக்கிற மாதிரி ஐநா சபையை பேக்கரி வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. பேக்கரின்னா அந்த நம்ம நடத்துற பேக்கரி மாதிரி நினைச்சிடாதீங்க, பெரிய அளவுல பேக்கரி வச்சு நடத்துவாங்க. அந்த பேக்கரிகளுக்கு தேவையான மாவு சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது, பேக்கரிகளுக்கு தேவையான கேஸ் சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அறிவிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய உதவியால நார்த் காசா மக்களுக்கு தேவையான உணவுகளை, ரொட்டிகள், மாவினால் தயாரிக்கக்கூடிய பொருட்களை அவர்களுக்கு விநியோகிப்பதற்கான வாய்ப்புகள் தற்போது கிடைத்திருக்கிறது. ஓரளவுக்கு அதை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதலாகவும் நார்த் காசாவுக்கு அதிகமான உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை செய்கிறோம் என்று சொல்லி WFP world food programme இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் மனதுக்கு இதமான நிம்மதி தரக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் அத்தனை பேரும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுக்கே புகழனைத்தும். ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை கைவிடவில்லை, கைவிட மாட்டான் என்பதை உளப்பூர்வமாக அவர்களும் நம்புகிறார்கள், நாமும் நம்புகிறோம். கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்வான், உதவி செய்து கொண்டே இருக்கிறான். எதிரிகள் தோல்வி அடைந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு உலகத்திலேயே இழிவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காயப்பட்டாலும் கொல்லப்பட்டாலும் அந்த மக்கள் அல்லாஹுவிடத்திலே கண்ணியத்தை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். உலக அரங்கிலே காசா பாலஸ்தீனம் என்பது கண்ணியமிக்க தேசமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலையில் தான் இன்றைக்கும் மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாசர் மருத்துவமனையில மேலும் 3 புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 புதைகுழிகளிலிருந்து 73 ஜனாசாக்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் நம்ம தனியாகவே பேசியிருக்கிறோம். அதுல ஏற்கனவே பல வீடியோக்களையும் பேசியிருக்கிறோம். நமக்கு தெரியும், இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நாசர் மருத்துவமனையையும் அதே போன்று அல் ஷிஃபா மருத்துவமனை, அல் குதுஸ் மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகளை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தும் போது நாங்கள் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை தான் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாட்டி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ஷைத்தானிய ராணுவம் இந்த தடவை நாசர் மருத்துவமனையும் அல் ஷிஃபா மருத்துவமனையும் சுற்றி வளைத்த நேரத்தில் அங்கிருந்த அப்பாவி நோயாளிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அந்த செய்தி வெளியே வராமல் இருப்பதற்காக அவர்களுடைய ஜனாசாக்களை பாரிய குழிகளை தோண்டி புதைத்திருந்தார்கள். அந்த புதைகுழிகள் தான் தற்போது தோண்டப்படுகிறது. இன்றைக்கு 73 ஜனாசாக்கள் வெளியிலே எடுக்கப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி, பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கிறது. இந்த அநியாயத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலும் உலகத்திலும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த அநியாயத்தையும் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிற நிலையில் தான் லெபனான் மீது தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. அதற்கு பதிலடியை லெபனானும் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க முடியும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது அதாவது ஹெஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய தாக்குதல் இது. ஹெஸ்புல்லாக்கள் லெபனான்ல இருந்து நடத்தக்கூடிய தாக்குதல் தான் இது. அதாவது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு படையினுடைய இடங்களை குறிவைத்து இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்களை தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நீங்க அந்த காட்சிகளை பார்க்க முடியும். நிறைய தாக்குதல்களை இது போன்று தொடர்ச்சியாக ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை தான் அவர்கள் வெளியிட்டும் வருகிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ தான் இந்த ஹேம்ஸ் 450 என்கிற இந்த உளவு விமானம் பற்றிய செய்தியாக இருக்கிறது. அதாவது இந்த உளவு விமானத்தை பொறுத்தவரையில தன்னிச்சையாகவே ரன்வேயில ஓடி சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு விமானமாக இருக்கிறது. இதை நீங்க பார்க்கலாம். சாதாரணமான ட்ரோன் மாதிரி இல்லை, ரொம்ப பெருமதி வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு விமானம் இது. ஆளில்லா விமானம், ஆனால் ரன்வேயில ஓடித்தான் இலக்குகளை சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய விமானமாக இருக்கிறது. இந்த விமானம் ஹெர்ம்ஸ் 150, அதாவது 450 என்கிற இந்த வகையான விமானம் இன்றைக்கு இஸ்ரேலால் லெபனான் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட நேரத்தில் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது ஹெஸ்புல்லா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த விமானத்தை இலக்கு வச்சு சுட்டு வீழ்த்துகிற காட்சியையே அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த விமானம் பறந்து கொண்டிருக்கிறது, அதை கரெக்டா இலக்கு வைத்து அவர்கள் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஹேம்ஸ் 450 என்கிற அந்த விமானம் தான் இன்றைக்கு சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த செய்தியை ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்த அதே நேரத்தில் இஸ்ரேலும் ஆம் எங்களுடைய ஹெர்ம்ஸ் 450 என்கிற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்களும் வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் ஏவுகணை தாக்குதலூடாகத்தான் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் கடந்த ஒரு வாரத்துக்குள்ள ராக்கெட்டுகள், ட்ரோன் தாக்குதல்கள்ல 14 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த காயமடைஞ்சன்னா என்ன விளங்கிக்கிறேன்னு கேட்டா 14 காயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கிறான், அதுலேயும் குறைச்சி சொல்லுவான்னு தான் அர்த்தம். அவர்கள் அதை விட அதிகமாக என்ன, இந்த கடந்த வாரத்துக்குள்ள படு பயங்கரமான பல தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேடே நடத்தி இருக்கும் போது இவங்க வந்து ஹிஸ்புல்லாக்களுடனான சண்டையினுடைய செய்தியை மட்டும்தான் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் ஈராக் மீதான ஒரு தாக்குதலை திடீரென்று அமெரிக்கா நடத்தி இருந்தது. அமெரிக்கா நடத்தி இருந்த நேரத்தில் அமெரிக்கா அதை நாங்கள் நடத்தவில்லை என்று சொல்லியிருந்தது, இஸ்ரேலும் நாங்கள் நடத்தவில்லை என்று சொல்லியிருந்தார்கள். இந்த இருவரையும் தவிர்த்து அங்கு தாக்குதல் நடத்துவதற்கு வேறு யாரும் இல்லை என்கிற நிலையில் PMF, அதாவது பாப்புலர் மொபைலைசேஷன் ஃப்ரண்ட் என்கிற ஒரு அமைப்பின் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அவர்களுடைய ராணுவ பலம் 40,000 முதல் 1 லட்சம் பேர் வரைக்கும் இருக்கிறார்கள் என்று நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம். இதே நேரத்தில் இவர்கள் ஈராக்கிலே செயல்பட்டு வருகிறவர்கள், ஈராக்கிய அரசாங்கத்தினால் அங்கீகாரம் பெற்ற அரச படையாக இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த படையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு படைப்பிரிவு தான் கதாயிப் ஹிஸ்புல்லா என்கிற ஒரு படைப்பிரிவு. அவர்கள் இன்றைக்கு மீண்டும் அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளம் மீது ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த அதாவது ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தாலும் எங்கள் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதல்களை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணி இருக்கிறோம், தடுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது. எது எப்படி போனாலும் அமெரிக்க தளங்கள் மீது கதாயிப் ஹிஸ்புல்லா இன்றைக்கு ஈராக்கில் இருந்து சிரியாவை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், அதாவது இந்த செங்கடல் பிரச்சனை ரெட் சீயை மொத்தமாக ஆண்டு கொண்டிருக்கிறது அதாவது ஹூதிகளுடைய படை என்பதை நம்ம பல விடுத்தம் தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம். இந்த காசா வார்ல டேர்னிங் பாயிண்ட் என்னன்னு கேட்டா இந்த ஹூதிகளுடைய தாக்குதல் தான். ரெட் சீ அவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கிறது தான். ரெட் சீல இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களோ இஸ்ரேலிய கப்பல்களோ செல்ல முடியாது. போனால் அவர்கள் மீது அவர்கள் ஹூதிகளுடைய படை தாக்குதலை நடத்துகிறது. கடல் வழி தாக்குதல்களில் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறார்கள் ஹூதிகள் என்கிற நிலையில் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் அமெரிக்கா அவர்கள் சார்ந்த நேச நாடுகள், ஐரோப்பிய நாடுகளை இணைத்துக் கொண்டு செங்கடலை பாதுகாக்க போகிறோம் என்கிற ஒரு படைப்பிரிவை உருவாக்கினார்கள். இந்த படைப்பிரிவில் அரபு நாடுகள் எதுவும் இணைந்து கொள்ள விரும்பவில்லை. இணைந்து கொண்டால் என்ன நடக்கும் என்பது தெரியும். அதனால் அவங்க இணைந்து கொள்ளாத நிலையில இந்த செங்கடல் பாதுகாப்பு படைப்பிரிவுல இணைந்து கொண்ட ஒரே அரபு நாடு பஹ்ரைன் மட்டும்தான். இப்படியான நேரத்தில் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்தும் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீதே பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த தாக்குதல்களை எல்லாம் முறியடிக்க போகிறோம் என்று சொல்லித்தான் அமெரிக்காவினுடைய பிரம்மாண்டமான கப்பல்கள் செங்கடலுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரம்மாண்டமான கப்பல்கள் செங்கடலுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் இதிலே பங்கெடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். டென்மார்க்கினுடைய ராணுவ கப்பல் அங்கே வந்திருக்கிறது. நியூசிலாந்தினுடைய ராணுவ கப்பல் அங்கே வந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் ஜெர்மனுடைய ராணுவ கப்பலும் செங்கடலுக்கு வந்திருந்தது. இன்றைக்கு அதாவது நவம்பர் மாதம் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட செங்கடலுடைய தாக்குதல்களை தடுப்பதற்காக வந்தவர்கள் தொடர்ந்து பல கட்டங்கள்ல யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய இலக்குகள் மீதெல்லாம் தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹூதிகள் நடத்தக்கூடிய தாக்குதல்களை தடுத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்தும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த செங்கடல் பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய செயல்பாடுகள் தோல்வி அடைந்திருக்கிறது. ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஹூதிகளை கட்டுப்படுத்த முடியல, எனவே நாங்க கிளம்பி போறோம்டான்னு சொல்லி இன்றைக்கு அதாவது சனிக்கிழமை காலை ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை, எனவே இந்த ஹூதிகளுக்கு எதிரான செங்கடல்ல யமனுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு திரும்பி செல்கிறோம் என்று ஜெர்மனுடைய ஹேசன் போர்க்கப்பல் சனிக்கிழமை காலை செங்கடலிலிருந்து ஜெர்மன் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, திரும்பி போய் கொண்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுதான் அவர்களுடைய ஹேசன் போர்க்கப்பல். இந்த கப்பலை பொறுத்தவரையில ஏவுகணை தடுப்பு கருவிகள் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் இது. யாராவது ஏவுகணை தாக்கல் நடத்தினா அதை வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க, தடுப்பாங்க இந்த கப்பல்ல இருந்து. குறிப்பாக இந்த கப்பலுக்குள்ள 240 பேர் கொண்ட அவர்களுடைய க்ரூ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. 240 பேரை கொண்ட பிரம்மாண்டமான ராணுவ கப்பல் இது ஹேசன். இந்த கப்பல் தற்போது செங்கடலிலிருந்து சாட்டர்டேயே கிளம்பிட்டாங்க ஜெர்மனை நோக்கி. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணமே, நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், ஹூதிகளோட நின்று பிடிக்க முடியல, முடியாது, ஹூதிகளோட நின்று பிடிக்க முடியல, ஹமாஸோட நின்று பிடிக்க முடியல, ஹிஸ்புல்லாக்களோட நின்று பிடிக்க முடியல. எப்படி ஜெர்மன் தற்போது கைகழுவ ஆரம்பித்திருக்கிறார்கள், மற்ற மற்ற நாடுகள் கைகழுவும், கடைசியில அமெரிக்காவும் பிரித்தானியாவும் மாத்திரம்தான் நிற்க வேண்டி வரும். இந்த நேரத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். இவர்களுக்கு துணையாக நின்ற மெக்ரானுடைய பிரான்ஸ் பல கட்டங்களில் இவர்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரான் அப்துல் ஃபதா சிசியோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். எப்படியாவது இரண்டு நாடுகள் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஐநாவிலேயே அங்கீகாரம் கொடுத்து பிரித்து விடுவது மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வே தவிர வேறு தீர்வே கிடையாது என்கிற நிலைக்கு மக்ரானும் தள்ளப்பட்டிருக்கிறார். காரணம், செங்கடலிலே முழுமையான பிசினஸ் அடிபட்டு போய் கொண்டிருக்கிறது, எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே செங்கடல் பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் காசா விவகாரம் முடிவுக்கு வர வேண்டும். ஒரு இஸ்ரேலுக்காக நாங்க ஏன் எங்களை நாங்க இழந்துக்கிறோம் என்கிற நிலைக்கு தெளிவாக பிரான்ஸ் வந்து விட்டார்கள். அதனால் தான் குறிப்பாக அதாவது ஐநாவில் வீட்டோ பவர் கொண்டவர்கள் கடைசியாக பாலஸ்தீன சுதந்திர தேசம் என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று கையுயர்த்தினார்கள். 5 வீட்டோ பவர் கொண்ட நாடுகளில் 3 நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நின்றிருக்கிறது. பிரித்தானியா அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளாமல் ஓரமாக நின்றுவிட்டது. அமெரிக்கா வீட்டோ செய்தது. எது எப்படி போனாலும் பல உலக நாடுகளும் பாலஸ்தீனத்திற்காக நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். தற்போது ஜெர்மன் தோல்வியை தழுவி இருக்கிறோம் இந்த விவகாரத்தில் என்று சொல்லி அமெரிக்காவை கைவிட்டு விட்டு அவர்களுடைய கப்பலை எடுத்துக்கொண்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெர்மனே போறாங்க என்று சொன்னா இந்த டென்மார்க், நியூசிலாந்து இவங்க எல்லாம் வந்து நத்திங்னு அர்த்தம். எனவே அவர்களும் போகிற காலம் வெகு தூரத்தில் இல்லை என்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி.